வணக்கம். நம்ம ஏற்கனவே வந்து படுக்கிற பொசிஷன், படுக்கிற நிலை வந்து எவ்வளோ முக்கியம், இடது பக்கம் இடது கை கீழே இருக்க மாதிரி நம்ம படுக்கணுங்கிறத வந்து நம்ம நிறைய காணொளிகளில் பார்த்துட்டோம். அதுக்குரிய காரணத்தையும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ உட்கார்ற பொசிஷன் ஏன் முக்கியம் அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். நம்ம எப்போவுமே வந்து முதுகெலும்பும் கழுத்தும் வந்து நேர்கோட்டில், நம்ம முதுகெலும்பு, கழுத்து, தலை மூணுமே வந்து நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி உட்கார்ந்து பழகணும். இப்படி உட்கார்றதை நம்ம யோசித்து பார்த்தாலே நம்ம வந்து ஒரு அது கம்பீரமாக இருக்கிறத வந்து நம்மளால் வந்து உணர முடியும். எப்படி உட்கார்ந்தோன்னா தான் வந்து நம்மளுடைய நுரையீரலுக்கு வந்து நிறையா காற்று போய் அதன் மூலமாக வந்து நம்மளுடைய மூளைக்கு நிறையா காற்றோட்டம், மின்னோட்டம், ரத்த ஓட்டம், காந்த ஓட்டம் எல்லாமே வந்து போகும். அப்போ தான் வந்து நம்மளால் ஆரோக்கியமாக இருக்க முடியும், தெளிவாக சிந்திக்க முடியும். எப்படி நம்ம தரையில் படுத்தா நல்லதோ அதே மாதிரி தரையில் உட்காந்து பழகுனாலும் நல்லது. அதாவது நம்ம சுகாசனம்னு சொல்லுவாங்க, சம்பளங்கால்னு பேச்சு வழக்கில் கிராஸ் லெக்டுன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இந்த மாதிரியாவது நம்மளால் உட்கார முடியணும். இப்போ வந்து முதியவர்கள் வந்து இந்த மாதிரி முதல்ல உட்கார முடியாது. அவங்க வந்து அட்லீஸ்ட் கொஞ்சமாவது ஒரு காலையாவது முடக்கி உட்காந்து வந்து பழகலாம். முதியவர்கள்னு இல்லை, முதியவர்களில் வந்து நல்லா இந்த மாதிரி உட்கார்ற நிலையில் இருக்கவங்களும் இருக்காங்க. ஆனால் சிறு வயதில் கூட நிறைய சமைத்த உணவு சாப்பிட்றதுனால இந்த மாதிரி கிராஸ் லெக்டாக உட்கார முடியாதவங்களும் இருக்காங்க. அப்போ அது வந்து நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள்னால வர்றது. இப்படி நம்ம வந்து கிராஸ் லெக்டாக உட்காந்தோன்னா தான் வந்து நம்மளால் காமத்தின் கதவுகளை அடைத்து நமக்கு வந்து தெய்வீகத்தின் கதவுகளை வந்து திறக்க முடியும். அதாவது we can close the broad gate and open the narrow gate. இது குறித்து நான் ஏற்கனவே காணொலியில் சொல்லியிருக்கேன். இப்போ வந்து நம்ம உட்காரும் நிலையை வந்து இந்த இதில் பார்க்கலாம். முதல் வந்து ஒரு ஒரு மணி நேரம் நம்மளுடைய இலக்காக வச்சுக்கணும். முதல்ல சுகாசனத்தில் ஒரு மணி நேரம் உட்கார முடியுதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து அரை பத்மாசனத்தில் உட்கார ட்ரை பண்ணணும். அதாவது ஒரு காலை மட்டும் அடுத்த காலின் தொடை மேலே வச்சு உட்கார முடியுதா அப்படின்னு பார்க்கணும். அதே மாதிரி முழு பத்மாசனத்தில் உட்கார ட்ரை பண்ணணும். அடுத்து இந்த அரை பத்மாசனம் நம்ம ஒரு மணி நேரம் அச்சீவ் பண்ணிட்டோம், அடைஞ்சிட்டோம் அந்த இலக்கு அப்படின்னா வந்து முழு பத்மாசனம், அதாவது இடது காலை வந்து வலது கால் தொடை மேலேயும் வலது காலை இடது கால் தொடை மேலேயும் வச்சு நம்மளால் அமர முடியுதான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வஜ்ராசனத்துக்கு வரணும். வஜ்ர வஜ்ராசனம்னாங்க தான் வந்து வைரம், வைரம் மாதிரி நம்மளுடைய உடல் வந்து முறுக்கேறணும் அப்படின்னா வந்து நம்ம இந்த வஜ்ராசனத்துக்குள்ள உட்காரணும். இந்த வஜ்ராசனமும் பத்மாசனமும் வந்து நம்ம சாப்பிட்ட உடனேவும் செய்யலாம். சாப்பிட்ட உடனே செய்யக்கூடிய ஆசனங்களில் வந்து இந்த வஜ்ராசனமும் பத்மாசனமும் உண்டு. அதனால் நம்ம எப்போ வேணாலும் இந்த ரெண்டு ஆசனங்களையும் செய்யலாம். வஜ்ராசனம் வந்து நம்ம ஒரு மணி நேரம் உட்கார நிலைக்கு வந்துட்டோன்னா வந்து நம்மளுடைய உடல் வந்து அளப்பரிய ஆற்றல் பெற்றுருச்சு அப்படிங்கிறது அர்த்தம். வஜ்ராசனத்தில் ஒரு மணி நேரம் உட்காரதுங்கிறது வந்து நம்ம பல கிலோமீட்டர்கள் நடந்ததற்கு சமம். அவ்வளோ ஆற்றல் நமக்கு வந்து இதில் கிடைக்கும் வஜ்ராசனத்தில் உட்கார்றதுனால. வஜ்ராசனத்தில் அமர்ந்து தியானம் செய்து வைரம் போல உடல் பெற்று உடல் திறன் பெற்று வைரமாய் மிளிர்வோம். வைர நகை அணியிறதை விட நம்ம வைரம் மாதிரி நம்ம உடம்பை வச்சுக்கிறது தான் முக்கியம்.
நம்ம வந்து ஹனுமான் மாதிரி பிரம்மச்சரியம் கடைப்பிடித்து பழங்கள் சாப்பிட்டாதான் நம்மளுடைய உடல் வந்து வைரம் மாதிரி இருக்கும். பிரம்மச்சரியம் கடைப்பிடித்து பழங்களும் கொட்டை பருக்களும் சாப்பிட்டு நம்ம உடலை வைரம் மாதிரி வஜ்ரம் மாதிரி ஆக்கலாம். வாங்க. Twinkle, twinkle, little star, how I wonder what you are. Up above the world so high, like a diamond in the sky.